என்னுடைய பேர் கந்தசாமி. நான் வில்லிவாக்கம் பகுதியை சார்ந்தவர். மத்திய சென்னை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் இன்று செய்துள்ளேன்.
இந்த இருபத்தஞ்சாயிரம் பணம் அது எப்போ எப்போ சேர்ந்தீங்க?
ஆமாம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், பத்து ரூபாய் நாணயங்களாக கொடுக்கப்பட்டது. இது ஒரு மூன்று ஆண்டுகளாக சேமித்து வைத்த பணம். இது நண்ப அது அந்த சேமித்து வைத்த பணம் சொல்வதை விட அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் எல்லாம் அவர்களால் முடிந்தது பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் கொடுத்து அதை சேமித்து வைத்து அதை கொடுக்குறேன்.
இந்த தேர்தலுக்கு போட்டியிட காரணம் என்ன?
தேர்தல் போட்டியிடுறதுக்கு காரணம் வந்து மக்கள் எல்லாரும் ஓட்டு போடணும். அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு தான் ஓட்டு போடணும் இல்லை, எல்லாரும் ஓட்டு போடணும். நோட்டாவுக்கு யாரும் போடக்கூடாது. ஏன்னா தேர்தலில் வாக்களிப்பது இந்திய ஜனநாயக கடமை. அது வெளிப்படையாக அவர்கள் சொல்ல வேண்டும் என்பது கருத்து.
உங்க நோக்கம் என்ன?
என்னுடைய நோக்கம் வந்து ஒரு பொறுப்பில் இருந்தால் தான் வந்து இன்றைக்கி தேதிக்கு வந்து மக்களுக்கு சில வேலைகளை வந்து செய்து தர முடியும். தனிப்பட்ட நபரால் வந்து எந்த விதமான காரியங்களும் செய்யக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை என்பது என ஆணித்தனமான கருத்து.
உங்களோட பிரச்சாரம் எந்த மாதிரி இருக்கு?
பிரச்சாரம் வந்து மக்கள் நான் எப்பவும் எப்பவும் பிரச்சாரம் பண்ணுவேன். யாரையும் குற்றம் சாட்டிலாம் பேச மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அது நான் சொல்லுவேன், நல்லது தான் சொல்லுவேன். குற்றம் சாட்டுவேன் வேலை என்னிடம் இல்லை.
பெரிய கட்சிகளோட போட்டியிடுறீங்களே, உங்களோட இது என்ன?
அவங்களும் என்ன மாதிரி ஒரு வேட்பாளர் தானே. ஆனால் ஒரு அவர்னா சொன்னும் கிடையாது. நானும் ஒரு வேட்பாளர், அவங்களும் வேட்பாளர். அவங்க இந்த பக்கம் வந்தா நான் அந்த பக்கம் போயிட்டே இருக்க போகிறோம், அவ்வளோதான்.
இந்த பொதுக்கூட்டம், தெரு பிரச்சாரம் அதெல்லாம் எந்த வகையில் உங்களுக்கு?
அது நேரத்துக்கு தகுந்தாற்போல் அது முடிவெடுக்கப்படும்.
என்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க பிரச்சாரம்? எப்படி இருக்கும் உங்க பிரச்சாரம்?
அது பிரச்சாரம் வந்து இப்போது ஆரம்பிக்கிறதுக்கு நே நேரம் இல்லை. காரணம் என்றால் இவர்கள் வந்து எனக்கு சின்னம் ஒதுக்க வேண்டும். ஒதுக்கிய பிறகு தானே அதை பற்றி நான் ஆலோசனை செய்து அதன் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும்.
இளைஞருக்கு நீங்க சொல்ற
இன்றைய இளைஞர்கள் வந்து யாருமே தாந்தோணித்தனமாக தவறான வழியில் போகக்கூடாது. தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக்கணும். அவங்க பெற்றோர்கள் சொல்படி கேட்கணும். என்ன நல்லது கெட்டது புரிஞ்சு தெரிஞ்சு அது மாதிரி பள்ளின்னா பள்ளிக்கு தான் போகணும். அரசியல் பக்கம் போகக்கூடாது, போதைப் பொருள் பக்கம் போகக்கூடாது.
போதை சம்பந்தமா போதைப் பொருள் சம்பந்தமா இளைஞருக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
யாரும் அது அடிக்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்ல வரேன், அடிமையாகக்கூடாது.